ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த ஐந்து தத்துவங்களையும் முழுமையாக தூய்மையாக்குறது எப்படி, அப்பாவோட நினைவிலிருந்து சக்காஷ் கொடுத்து தூய்மையாக்குறது எப்படி, அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து ஆழமாக சொல்ல போகிறாங்க. அப்பா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைங்களே, இப்போ நீங்கள் வந்து இந்த ஐந்து தத்துவங்களையும் தூய்மையாக்கணும். ஏன்னா அந்த தூய்மையான அந்த ஐந்து தத்துவங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் தூய்மையான தேவதைகள் வந்து கால் பதிக்க முடியும். அப்பா கேட்குறாங்க, புதிய உலகத்தில் அசாந்தியே இருக்காது. ஏன் தெரியுமா? அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே அசாந்தியே இருக்க முடியாது. ஏன்னா அந்த ராஜ்யம் யார் நமக்காக கொடுத்தா? பரம்பித்த பரமாத்மா மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆஸ்தி. ரெண்டாவது, வரத்தை வழங்கும் வள்ளல் நமக்கு கொடுத்த வரம் அது. அந்த மாதிரி வரம் நமக்கு கொடுக்குறாரு. அந்த வரத்தினால நமக்கு ஆஸ்தி கிடைக்குது. அதனால் அந்த காரணத்தினால நாங்கள் அங்கே வந்து அசாந்தியே இருக்காது. வரம் அளிக்கும் வள்ளல் கொடு கொடுக்கக்கூடிய அந்த வரம் அந்தளவுக்கு இருக்குது இப்போது நமக்கு. அந்த வரத்தினால அங்கே அசாந்தியே ஏற்படாது. இப்போ அதுக்கு வந்து நம்ம அவருடைய வரம் முழுமையாக ஆகணும். அந்த ஆசையை முழுமையாக அந்த வரத்தை வந்து எடுத்துக்கணும். ஓம் சாந்தி. அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இப்போ யாரோட குழந்தையாக ஆகியிருக்கோம்? தலைவன், தலைவனோட குழந்தை. நம்ம சாதாரணவரோட குழந்தையெல்லாம் கிடையாது. இந்த முழு உலகத்துக்குமே தலைவராக இருக்குது. இந்த இயற்கை தத்துவங்கள், பிரபஞ்சம், இந்த உலகத்துக்கு எதெல்லாம் இருக்கோ எல்லாத்துக்குமே தலைவராக இருக்கவரோட குழந்தையாகியிருக்கிறோம். அப்போது நம்மளுக்கு எவ்வளவு அந்த போதை இருக்கணும். அவர் கட்டளை கொடுத்தாருன்னா எல்லாமே நடக்கும். அவரோட குழந்தையாகியிருக்கோம் அப்படின்ற அந்த உணர்வு ஃபஸ்ட்டு நமக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து, ஏன்னா இந்த இயற்கை தத்துவங்கள் வந்து யாரோட பேச்சை வந்து கேட்கும்? இந்த இயற்கை தத்துவங்கள் மேலே வந்து இப்போது வந்து அப்படி வந்து சீறி பாயுது. அது வந்து என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது. இந்த முழு உலகத்துலேயும் இப்போ இயற்கை வந்து தன்னோட கோர தாண்டவத்தை ஆடுறதுக்கு தயாராக இருக்குது. இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாருமே வந்து அதை பார்த்து வியக்கிறாங்க, பயப்படுறாங்க.
ஆனால் அதோட தாண்டவம் ஆடம் கூடிய டைமில் வந்து என்னென்ன நடக்கும். அப்போது அதற்கு தலைவன் சிவபாபாவோட குழந்தைகள் ரெடியாக இருக்கணும். அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, அப்பா படைக்கிறதே குழந்தைகளாகிய உங்களை தான். மெயினாக வந்து உங்களை தான் நான் வந்து படைக்கிறேன். அப்பா இருக்கக்கூடிய இடம் என்ன? அதுவும் வந்து சாந்தி தாமம்னு சொல்லப்படுது. அங்கே ரொம்ப இனிமையாக இருக்கும் அந்த இடம். அங்கே ஏன்னா இனிமையான பாபாவும் அங்கே தான் இருக்கார். சிவபாபா அவர் ஒளியாக, ஒளியின் ரூபமாக இருக்கார். மற்றும் இனிமையான இடம்னு எதை சொல்லலாம்னா சத்தியுகம், திரேதாயுகம். அங்கேயும் வந்து அசாந்தியே இருக்காது. அது வந்து அவ்வளோ அமைதியாக இருக்கும். அங்கே இயற்கை தத்துவங்கள் எல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்கும். அதுக்கு அந்த இயற்கை தத்துவங்கள் யாருக்கு அடிமையாகும் அப்படின்னா, யார் அந்த அமைதியை அனுபவம் இப்போவே செஞ்சிட்ருக்காங்களோ, அந்த இனிமையான அமைதி. ஒரு மரண அமைதி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி துக்கமான அமைதி கிடையாது. இது ரொம்ப ரொம்ப இனிமையான அமைதி. இந்த அமைதியை நல்லபடியாக அமைதியாக அதை அனுபவம் பண்ணணும். சத்தியுகத்தில் வந்து அமைதியும் இருக்கும், சுகமும் இருக்கும். ரெண்டுமே அங்கே வந்து அனுபவம் பண்ண முடியும். அமைதி மட்டும் இருக்காது, சுகமும் இருக்கும். ஏன்னா இப்போது நம்ம அப்பா கிட்டேருந்து நமக்கு ஆசையாக அது கிடச்சிட்ருக்கு. இப்போது பெரிய பெரிய சாமியார்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்க புத்திரவான் பவ, ஆரோக்கிய பவன்னு ஏதோ ஒரு வரம் வந்து கொடுப்பாங்க. அந்த வரத்தினால உண்மையாலவே அமைதி கிடச்சிருதா என்ன? இப்போது ஐந்து நாலு தர்மங்கள் முக்கியமாக இருக்குது. அது ஒன்று வந்து தேவதா தர்மம், இஸ்லாம தர்மம், பௌத்த தர்மம் மற்றும் கிறிஸ்துவ தர்மம்னு இருக்குது. இந்த தர்மங்களில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ வந்து இந்த உலகம் வந்து இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கிறாங்க, அசாந்தி ஆயிடுச்சே அப்படின்னு. ஏன்னா இதே உலகம் அவ்வளோ செழிப்பாக இருந்தது ஒரு காலத்தில், அவ்வளோ அமைதியாக இருந்தது, சதோ பிரதானமாக இருந்தது. அப்போது எங்கே பார்த்தாலும் அமைதி, சுகம், சாந்தியாக இருந்தது. இப்போ எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அசாந்தி. அப்பா அம்மா லௌகீக தாய் தாய் தந்தையை கூட அசாந்தியாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து உலகமே அசாந்தியாக ஆயிடுச்சு. இப்போது உலகம் ஃபுல்லாக அவ்வளோ துக்கமாக இருக்குது. அதனால் எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரி இருக்குது.
அங்கே வந்து உலகமே அமைதியாக இருக்கும். அதனால் எல்லாருமே அமைதியாக அங்கே இருப்பாங்க. அப்போது எல்லா தர்மத்தில் இருக்கிறவங்களும் இப்போ வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு அமைதியான ஒரு உலகம் வேண்டும், இந்த துக்கமான உலகத்திலேருந்து எங்களுக்கு அமைதி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இந்த ஐந்து தத்துவங்கள் வந்து இப்போது ரொம்ப தமோ பிரதானமாக ஆயிடுச்சு. அதுவும் வந்து தமோ பிரதானமாக ஆனதுனால அது அமைதியை வந்து விரும்புது. ஐந்து தத்துவங்களுக்கும் தூய்மை முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா அந்த இந்த தூய்மை தான் அவங்களுக்கு உணவே. இப்போது அவங்க வந்து ஐந்து தத்துவங்கள் வந்து இந்த உடலுக்கு வந்து உணவை கொடுக்குறாங்க. நம்ம சாப்பிட்டு வாழ்கிறோம், சத்தியுகத்திலேருந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். அவங்க தான் இந்த உடம்பை கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன உணவுனா தூய்மை மற்றும் அமைதி, தூய்மையான உள்ளம். யார் அந்த மாதிரி இருக்காங்களோ அந்த வைப்ரேஷன்ஸ் தான் அவங்களுக்கு உணவே. இப்போ நீங்கள் வந்து இந்த ஐந்து தத்துவங்களான உடம்பு, ஏன்னா இப்போது உலகம் ஃபுல்லாக அமைதியை இழந்துருச்சு, உலகம் ஃபுல்லாக வந்து தமோ பிரதானம் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ ஐந்து தத்துவங்களும் அப்படி தானே இருக்கும். அப்போ அந்த ஐந்து தத்துவங்களையும் நீங்கள் தொடக்கூடாது. அதுவும் விகாரம்தான், விகாரமாக இருக்கக்கூடிய உடம்பு. வல்லபாச்சாரின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அந்த யாரையுமே தொட விட மாட்டார், தன்னோட சரீரத்தை வந்து தொட விட மாட்டார். அவர் உண்மையாகவே ஆத்மா வந்து தூய்மையாக ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, நிர்விகாரியாக இருக்காருன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கே அவருக்கு தொட விட மாட்டுறாரு, அதுக்கே அவர் வந்து தூய்மையாக இருக்குன்னு நினச்சிக்கிறாரு. ஆனால் அப்பா சொல்கிறாரு, சரீரம் வந்து இப்போது தூய்மையெல்லாம் இருக்க முடியாது. அப்போ பிறந்தது எப்படி பிறந்தீங்க? விகாரத்தால் தானே பிறந்தீங்க. அப்போது சரீரம் தூய்மையாக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. அங்கே ஐந்து தத்துவங்கள்ல இருந்தால் உணவு கிடைக்கிது. இப்போ முழுமையாக சரீரத்தை தொடாமல் இருந்தால் தூய்மையாகிட முடியுமா? அப்பா கேட்குறாரு, குழந்தைங்களே சரீரத்தை தூய்மையாக்கணும் சரி, ஆனால் இங்கே வந்து அது தூய்மையாலாம் கிடைக்காது. அந்த உலகத்தை ஃபஸ்ட்டு முதல்ல வந்து தூய்மையாகணும். அதற்கு ஃபஸ்ட்டு ஆத்மா தூய்மையாகணும். ஆத்மா தூய்மையாக இருக்கும் போது முழு உலகமும் தூய்மையாக இருந்துச்சு. ஆத்மா தமோ பிரதானம் ஆனதுனால தான் இப்போ முழு உலகமும் தமோ பிரதானம் ஆயிடுச்சு. இப்போ ஆத்மாவாகிய நீங்கள் இப்போ தூய்மையாகணும். இப்போ நம்ம தூய்மை ஆகிட்டோம், இப்போ நம்ம நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மை ஆகிட்டே இருக்கிறோன்னா எப்படி அதை உணரலாம் அப்படின்னா, இப்போ நம்ம முதல் தடவை வரும்போது இந்த ஞானத்தை நம்ம எடுத்திருப்போம். அப்போது வந்து நம்ம நம்மளோட எண்ணங்கள்லாம் வந்து அப்படி இருக்கும். அதாவது விகார எண்ணங்கள் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். நம்ம தூய்மையாயிட்டே இருக்கிறோன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள், அந்த உணர்வுகள். இப்போ ஒரு சின்ன விஷயமா ஒன்று நடந்ததாலே அது பெருசாக இருக்கும். இப்போ எவ்வளோ பெருசாக வந்தாலும் அது வந்து பெருசாகவே இருக்காது. அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம தூய்மையாயிட்டே வரோம் அப்படின்னு. குழந்தைங்களே, இப்போ நீங்கள் வந்து மனசும் நீங்கள் தூய்மையாகணும். உங்களோட மனசளவுலேயும் எந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரக்கூடாது ஃபஸ்ட்டு. அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருக்குது அப்படின்னாலே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தூய்மையாயிட்டிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நெகட்டிவாக நம்மளை பற்றியும் யோசிக்கக்கூடாது, யாரை பற்றியும் யோசிக்கக்கூடாது, எந்த சூழ்நிலை இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு அந்த மாதிரி நெகட்டிவாகவே யோசிக்கக்கூடாது. அது இன்றைக்கி ஃபுல்லாக வந்து சார்ட்டு வைக்கலாம். இன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து நெகட்டிவாக யோசிச்சனா அப்படின்னு செக் பண்ணுவோம். சூழ்நிலைகள் எப்படி வேணால் இருக்கலாம், யார் எப்படி வேணால் இருக்கலாம், நான் என்ன இருந்தாலும் சரி, நம்ம இப்போது வந்து எதிர்மறையாக யோசிக்கவே கூடாது. நேர்மறையாக மட்டும்தான் யோசிக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு இன்றைக்கி ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் இப்போது தூய்மையாக ஆகணும். தூய்மையாக ஆகலைன்னா தண்டனையும் கிடைக்கும். அப்பா சொல்கிறாங்க, என் கூடவே தர்மராஜரும் இருக்கார். இப்போ சில குழந்தைங்கள் வந்து தவறு செய்கிறாங்க அப்படின்னா தர்மராஜரும் இருக்கார். கடைசியில் வந்து அந்த தர்மராஜோட அந்த சபை நடக்கும் அப்படின்னு அப்பா புரிய வச்சிருக்காரு. அந்த டைமில் வந்து மிகப்பெரிய தண்டனை வந்து கிடைக்கும். தண்டனையும் கிடைக்கணும், இப்போயும் வந்து தண்டனையை அனுபவிக்கணும். அதனால் அப்பா சொல்கிறாங்க, யார் வந்து நிறைய பக்தி முதல்ல இருந்து பண்ணியிருக்காங்களோ அவங்கனால தான் புரிஞ்சிக்க முடியும். சில பேருக்கு நம்ம வந்து சொல்லி புரிய வைப்போம். அப்பா சொல்கிறாங்க, சில பேருக்கு நம்ம புரிய வச்சா கூட அவங்கனால புரிஞ்சிக்க முடியாது. அவங்க போக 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 தான் வந்து புரிஞ்சுப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க போக போக முதல்ல இருந்து அவங்க வந்து பக்தி செய்யலை. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் வருஷங்கள் கழித்து தான் அவங்க பக்தியே செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. உண்மையான பக்தி யார் ஆரம்ப காலத்திலேருந்து உண்மையான பக்தி பண்ணியிருக்காங்களோ அவங்க உடனடியாக புரிஞ்சுப்பாங்க. உடனடியாக ஏன் புரிஞ்சுக்கிறாங்கன்னா, அவங்க முதல் நம்பரில் வரணும், அதற்காக. அதனால் இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஆத்மான்னு உணரணும் ஃபஸ்ட்டு. தன்னை தானே ஆத்மான்னு நல்லா உணரணும். நான் ஒரு புருவ மத்திக்கு நடுவில் நட்சத்திரமாக இருக்கேன்னு உணரணும். அப்புறம் அப்பாவை நினைவு செய்யணும். அவ்வளோதான். இதுலேயே ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும்.
இங்கே வந்து மூன்று விதமான உலகங்கள் இருக்குது. அதாவது சைலன்ஸ் வேர்ல்டு, அப்புறம் மூவி அண்ட் டாக்கி. அமைதியானது, அப்புறம் அசைவு உள்ளது, அப்புறம் வந்து பேசக்கூடியது. இப்போது நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா இது வந்து டாக்கி வேர்ல்டு. மேலே சூட்சும வதனத்தில் இருக்கிறது வந்து மூவி, அங்கே அசைவுகள் இருக்கும். அதற்கும் மேலே வந்து பரந்தாமம், அங்கே வந்து அஷ் சாந்தி மட்டும்தான் இருக்கும், அமைதியாக இருக்கும், இனிமையான அமைதியாக இருக்கும். இப்போது நிறைய பேர் வந்து ட்ரான்ஸில் போகிறாங்க, அங்கே சூட்சும வதனத்துக்கு போகிறாங்கன்னா அங்கே வந்து மூவி, அங்கே அசைவுகள் தான் இருக்கும், யாரும் பேச மாட்டாங்க, அமைதியாக தான் இருக்கும். சரி, இப்போது இதற்கும் நீங்கள் தூய்மையாகிறதுக்கும் எந்த ஞானத்துக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. இப்போ நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆனால் வந்து ஆத்மா உணர்வில் நீங்கள் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆத்ம உணர்வுலேயே இருக்கணும். அப்புறம் அப்பாவையும் நினைச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் தூய்மையாக முடியும். தூய்மையானால் தான் அந்த எண்ணங்கள், அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நிறைய வருதே பாபா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அது நிறைய வராமல் இருக்கிறது, ஏன்னா எண்ணங்கள் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து தவறான செயல்களும் பண்ணிடுவோம். அந்த எண்ணங்களே வரக்கூடாது அப்படின்னா முழுமையான கவனம் கொடுக்கணும். நம்ம இப்போ வந்து தூய்மையான உலகத்துக்கு போகணுன்னா நம்ம தூய்மையாகணும், அப்பாவை நினைவு பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆத்ம உணர்வுலேயே இருக்கணும் அப்படின்றத ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்பாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். ரொம்ப சுலபமான ஒரு விஷயம்தான் தூய்மையாகிறது. மற்றும் இந்த இயற்கை தத்துவங்களுக்கும் சக்திகளை கொடுக்கலாம். அப்பாவோட சக்திகள் ஃபுல்லாக அப்பாவோட நினைவில் இரு இருந்து நமக்குள்ளே வருது அப்பாவோட சக்தி. அந்த சக்தி ஃபுல்லாக அந்த இயற்கை தத்துவங்கள் இந்த முழு உலகத்துக்கும் போய் சேருது. தண்ணீர், அப்புறம் காற்று, அப்புறம் இந்த நிலம், இந்த ஆகாயம், இது எல்லாத்துக்கும் போய் சேருது. இந்த ஐந்து தத்துவங்களுக்கும் தூய்மை, அமைதி கிடைக்குது. அவங்களுக்கு அமைதியோட சக்தி கிடைக்கட்டும். ஏன்னா இந்த அமைதி சக்தி நம்ம கொடுக்கும் போது நமக்கும் அதிகமாக அமைதி சக்தி கிடைக்கும். ஏன்னா இந்த இயற்கை தத்துவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதத்துலேயும் நன்மைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா எல்லாமே நமக்கு கிடைக்கிறது இயற்கை தத்துவங்கள் மூலியமாக தான். அது மட்டும் இல்லை, தேவி தேவதைகள் அவங்க வந்து இந்த உலகத்துக்கு, அவங்க அந்த தூய்மையான உலகத்துக்கு தான் வர முடியும். தூய்மையான சரீரம் வேணும். தூய்மையான சரீரம் வேணும்னா தூய்மையாக இந்த இயற்கை தத்துவங்கள் எல்லாமே தூய்மையாக இருக்கணும். அதற்கு யார் உதவி செய்கிறாங்களோ, இந்த அப்பா சொல்லக்கூடிய இந்த வழிபடி நடந்து எல்லாமே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதிகப்படியான உதவிகள் கிடைச்சே தீரும். இந்த சிலை வடி வடிக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா, அந்த யாராவது முகத்தை பார்த்தாங்கன்னா அப்படியே வந்து சிலையை வடிச்சிடுறாங்க. அந்தளவுக்கு அது ஒரு கலையாக இருக்குது. ஆனால் அப்பா சொல்கிறாரு, இப்போ நீங்கள் வந்து இப்போது சாதாரணமாக இப்போது கலியுக வாசியாக இருக்கீங்க, ஆனால் நீங்கள் இப்போது தேவதையாக மாறணும். அப்பா வந்து அதற்கான வழிமுறைகளை சொல்லி உங்களை முழுமையாக தேவதையாக மாற்ற போகிறாரு. அது வந்து சத்தியுகத்தில் தான் நீங்கள் அந்த மாதிரி உண்மையாகவே சைத்தன்யமாகவே தேவதையாகவே ஆயிடுவீங்க. அதனால் இதுதான் மிக உயர்ந்த கலை, மனிதனிலிருந்து தேவதை ஆகும் கலை. இப்போ நம்ம அந்த தேவதையாக நம்மளே இப்போ ஆகிறோம். லக்ஷ்மி நாராயணனாக ஆகிட்டுருக்கோம். அப்போது அந்த சிலை வடிக்கிறவங்கன்னா அது வந்து உண்மை கிடையாது, அது வந்து சிலை தான். எவ்வளோதான் அழகாக இருந்தாலும் சரி, ஆனால் இப்போது நம்ம உண்மையாகவே தேவதையாக மாறிட்டுருக்கோம். சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ட்ராமாவில் இருந்ததுன்னா முயற்சி செய்கிறோம், ட்ராமாவில் நான் முயற்சி செய்யணும், நான் வந்து அந்த மாதிரி ஆகணும்னு இருந்ததுன்னா முயற்சி செய்வேன் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா சொல்கிறாரு, இந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனமாக நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா முயற்சி இப்போது முயற்சி பெருசா பலன் பெருசா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பலன் தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா சொல்கிறாரு, முயற்சி தான் பெருசு. ஏன்னா முயற்சி செஞ்சீங்கன்னா தானே பலனே கிடைக்குது, அந்த பலனை வந்து அனுபவிக்க முடியுது. இப்போ உலகத்தில் மக்கள் வந்து நிறைய நல்ல பலன்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அவங்க முயற்சி செய்யாமல் ஏதாவது பலன் அவங்களுக்கு கிடச்சிருக்குமா? கிடையாது. அப்போது யார் இப்போது முயற்சி செய்கிறாங்களோ அதுதான் ரொம்ப சிறந்தது. முயற்சி செஞ்சாதான் அதற்கான பலன் வந்து கிடைக்கும். எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் ட்ராமாவில் இருந்தால் நடக்கும் அப்படின்னு இருந்துடாதீங்க. முயற்சி செய்யுங்க. நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதற்கு ரிட்டர்ன் நிச்சயமாக கிடைச்சே தீரும்.
அதற்கு தூய்மை ஆகணும். மெயினாக முக்கியமான விஷயம் தூய்மையாகணும். ஆத்மா வந்து தூய்மையாகணும். இந்த முழு உலகத்தையும் தூய்மைப்படுத்துங்க. அதுக்கு ரிட்டர்னாக வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, அப்பா பிராமண பிறவியின் ஜாதகத்தை தெரிந்து கொண்டு எப்போதுமே மகிழ்ச்சியாக சிறந்த பாக்கியவான் ஆவீர்களாக அப்படின்னு வரம் வந்து நமக்கு கொடுக்குறாரு. அதாவது பாபா சொல்கிறாங்க, பிராமண வாழ்க்கை இது வந்து ஒரு புதிய வாழ்க்கை. பிராமணர்கள் அதாவது ஆதி தேவதா தேவதைகளாக இருந்தவர்கள். முதல்ல அவங்க தான் பிராமணர்களாக இருக்கிறவங்க தான், அவங்க தான் வந்து தேவதைகளாக இருந்தாங்க. இப்போ வந்து பிகேவா பிராமணர்களாக இருக்காங்க. ஆனால் அவங்களோட ஜாதகம் வந்து மூன்று காலங்களும் நல்லதாக தான் இருக்கும். மூன்று காலங்கள் இருக்குது, அந்த மூன்று காலங்களும் நல்லதாக தான் இருக்கும். எது நடந்ததோ அது நல்லது தான். மேலும் எது நடந்து கொண்டிருக்கிறதோ இப்போது அது இன்னமும் நல்லது தான். மற்றும் என்ன நடக்கப் போகிறதோ அது மிக மிக நல்லது. பிராமண வாழ்க்கையின் ஜாதகம் எப்போதுமே நல்லது தான். அதுக்கு கேரண்டி பாபா வந்து உத்தரவாதம் கொடுக்குறாரு. அதனால் சுயம் பாக்கிய விதாத்தா அவர் கேரண்டி கொடுக்குறாரு. பாக்கியத்தை வழங்கும் வள்ளல் வந்து நம்மளுக்கு சிறந்த ரேகையை வரைந்து விட்டார் அப்படின்னு அந்த மகிழ்ச்சியிலேயே இருங்க. அந்த வரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு எப்போதுமே மகிழ்ச்சியிலேயே இருக்கணும். ஸ்லோகன் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஒரே ரசனையின் நிலையை அனுபவம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு தந்தையிடம் இருந்து அனைத்து சம்பந்தங்களின் ரசத்தை சுவையை பெறுங்கள். ஒரே ரசனை, அப்பா சிவ பாபாவோட நினைவு, அதை வந்து அனுபவம் செய்யணும் அப்படின்னா எல்லா உறவுகள், நிறைய உறவுகள் இருக்குது. அந்த எல்லா உறவையும் ஒரு அப்பா கிட்ட நம்ம அனுபவம் செய்யணும். இப்போ என்னவா அம்மாவா, அம்மா அம்மாவோட அந்த முழுமையான அந்த ரசனையை வந்து அனுபவம் செய்யணும். அப்பானா அப்பாவோட ரசனை, குழந்தைனா அந்த குழந்தையோட ரசனை, எது எது நம்ம அனுபவம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை எல்லாமே அந்த ஒரே ஒரு பாபாவோட இருக்கணும். அப்போ தான் அவரோட ரசனையிலேயே நம்ம இருக்க முடியும். அப்பாவுக்கு மிக மிக நன்றி. எங்களுக்கு இந்த மகா வாக்கியங்கள் மூலமாக முழுமையாக எங்களை மாற்றிடுறீங்க, எங்களையும் தூய்மையாக்குறீங்க, இந்த முழு உலகத்தையும் தூய்மையாக்கிட்டு இருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.